OH CINEMA நேயர்களுக்கு வணக்கம். சில பாடல்கள் சில சம்பவங்கள் அப்படிங்கிற முறையில் இன்றைக்கி நாம் ஒரு திரைப்படத்தில் வந்து நாம் அதிகமாக ரசிச்சிருந்த ஒரு பாடல்களை பற்றின ஒரு விளக்கங்களை வந்து நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
பொதுவாக இந்த மாதிரி பாடல்கள் உருவாகிறது அப்படிங்கிறது வந்து கருப்பு வெள்ளை காலத்தில் வந்து சிவாஜி, எம்ஜிஆர் அவர்களெல்லாம் கொஞ்சம் அக்கறையோட அதை வந்து கவனிச்சுப்பாங்க. என்ன பாட்டு எழுதுறாங்க, யார் எழுதுறாங்க, இந்த பாட்டோட வரிகள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சிவாஜி முன்கூட்டியே அதை வந்து முதல் நாளே வந்து அந்த பாடல்களை வாங்கி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்னென்ன மூமெண்ட்ஸ்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் முடிவு பண்ணுவாராம் சிவாஜி சார். அதே மாதிரி எம்ஜிஆர் அவர்களும் பாடல் வரிகளை வந்து எப்படி இருக்கணும், அவருக்கான வரிகளாக இருக்கா அப்படிங்கிறத வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கிறதுல அவர் வந்து ரொம்ப எச்சரிக்கையாகவே இருந்திருக்காரு. என்ன வரி வரக்கூடாது அப்படிங்கிறது, என்ன வரி வரணுங்கிறத விட என்ன வரி வரக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப கவனமாக இருக்கிறவர் எம்ஜிஆர். அதனால இப்போ அவங்கள்ட்ட பாடல் எழுதின கவிஞர்கள் எல்லாமே ரொம்பவும் ரொம்ப பக்குவமாகவும் ரொம்ப மெச்சூர்டாக, அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு திருக்குறள் சொல்கிற மாதிரி ரெண்டு வரியில ஒரு விஷயத்த சொல்கிறது அப்படிங்கிறது வந்து பெரிய வல்லமை கொண்டவர்கள்னு சொல்லலாம். உதாரணமாக இப்போ அந்த மாதிரி வர்ற கதாநாயகர்களில் வந்து ரஜினி சார் அவர்கள் வந்து தன்னுடைய படத்தில் வந்து ஒரு பாடல் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அவர் தலையிட்டு அதை கவனிச்சுக்கிட்டு இருந்தார். அப்படி ஒரு சம்பவம் ஒன்று, அருணாச்சலம் படம் வந்து படம் தயாரானோன்னா ஒரு முதல் பாடல் வந்து ஓப்பனிங் சாங்னு சொல்லக்கூடிய அந்த பாடலை வந்து எப்படி உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி டிஸ்கஷன் நடக்குது. அப்போது சுந்தர் சி அவர்களும் வந்து தேவா அவர்கள்ட்ட உட்காந்து ஒரு பாடல் எழுதக்கூடிய அந்த வைரமுத்து சார் வந்து இருந்திருக்காங்க. அப்போது வந்து தேவா எவ்வளோ நிறைய டியூன்கள் போட்டு பார்த்துருக்காரு. அது வந்து திரு ரஜினிகாந்த் அவர்களுக்கு வந்து அது ஒப்புதலாக இல்லை, ஒரு கேட்சிங்காக இல்லையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனையில இருந்திருக்காரு. அப்புறம் என்ன தான் போடுறது, எதை போடுறது, என்ன பாட்டு போடுறது அப்படின்னு சொல்லிட்டு தேவா சும்மா விளையாட்டா அதான்டா இதாண்டா அருணாச்சலம் நான் தாண்டா அப்படிங்கிற மாதிரி கேஷுவலாக சிரிச்சுக்கிட்டே போட்டு இது பண்ணியிருந்திருக்காரு. அப்போ உடனே ரஜினி சார் கேட்டு, ஐயோ சூப்பராக இருக்குது, இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி இம்ப்ரெஸ் ஆகிட்டார். சுந்தர் சிக்கு வந்து இந்த டியூனு ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்போ வந்து இந்த டியூனை பாடல் எழுதும் பொழுது திரு வைரமுத்து சார் அவர்கள் வந்து அதுக்கு வந்து வேற ஒரு வார்த்தைகளை போட்டு, அதாவது இந்த அதாண்டா இதாண்டா அப்படிங்கிறது இல்லாமல் வேற ஒரு வார்த்தைகளை போட்டுட்டு அந்த பாடல் எழுத ஆரம்பிக்கிறார். அப்போது சுந்தர்சி வந்து சொல்கிறாங்க, கவிஞர் அதே அப்படியே இருக்கட்டும், நீங்கள் வந்து அப்படியே இருக்கட்டும், அதை வந்து நம்ம அதுலேருந்து நீ எழுத ஆரம்பிங்க, அந்த ரெண்டு வரியை மாற்ற வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போது கவிஞர் என்ன சொல்கிறாருன்னா, என்ன அது வந்து அதாண்டா இதாண்டா அப்படின்னா அக்ரிணையா இருக்கியா, அது வந்து என்ன நீங்கள் காமிப்பீங்க, அதை எப்படி நீங்கள் வந்து காட்சிப்படுத்துவீங்க, அது வந்து ஒரு அக்ரிணையா இருக்கு, அதாண்டா இதாண்டான்னா அது இது அப்படின்னு வருது, இதை வந்து இப்போ நான் என்னுடைய பாடலில் வந்து அது சரியாக இருக்காது அப்படின்னு அதனோட கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. அப்போ சுந்தர் சி ரஜினி சாருக்கு வந்து இந்த வார்த்தையை ரொம்ப பிடிச்சி போச்சு, அதாண்டா இதாண்டா அப்படிங்கிறது. அப்போது அவர் என்ன பண்ணுறாரு, இல்லைங்க இதே இருக்கட்டும்னு சொல்லி டைரக்டர் சொன்னோன்னே டைரக்டர் வந்து நேரடியாக கவிஞரை நீங்கள் வந்து இந்த பாட்டு ஓகே, நீங்கள் அடுத்த பாடல் எழுதுறதுக்கு போங்க, இதை நாங்கள் பார்த்துக்குறோன்னு. இல்லைங்க டைரக்டர் எதை காண்பிப்பீங்க, நீங்கள் படம் வரும்போது பாருங்க அப்படின்னு சொல்லி, காட்சி வரும்போது நீங்கள் பாருங்க உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ தான் வந்து சுந்தர்சி வந்து ரஜினி சார்கிட்ட சொன்னார். ரஜினி சார் என்ன பண்ணுறாரு, சுந்தர்சி என்ன பண்ணுறாரு, சார் நீங்கள் வந்து ஆகாயத்தையும் பூமியையும் கையால் காமிங்க, அது போதும், அதை ஒன்று இருந்தாலே அந்த ரெண்டையும் நீங்கள் காமிச்சிட்டிங்கனாலே அருணாச்சலங்கிறது யாருங்கிறது தன்னால் ரசிகர்களுக்கு தெரிஞ்சிடும். எங்கும் நிறைந்த ஏகாந்த ரூபனாக சிவனுடைய அந்த உருவத்தை வந்து நீங்கள் காமிச்சதாகவே அர்த்தமாயிரும் அப்படின்னு சொல்லி அது மாதிரி சீன் பண்ணி அதாண்டா இதாண்டா அருணாச்சலம் நான் தாண்டா அப்படின்னு சொல்லி காமிச்சதை தேட்டரில் ஒரே அப்ளாஸு நொறுங்குச்சு, ரசிகர்கள்லாம் அடிச்சு கொண்டாடினாங்க. அப்படியே இந்த பாடலில் வந்து அந்த நேரத்தில் வந்து ஒரு விவாதங்களுக்குள்ளும் ஒரு பெரிய ஒரு வாதம் பண்ணுறது மாதிரி தயாராகும் பொழுது அந்த பாடல் வந்து சூப்பர் ஹிட் ஆகும் அப்படிங்கிறதுக்கு இந்த பாட்டு ஒரு மிகப்பெரிய உதாரணம். இது மாதிரி வந்து நிறைய பாடல்கள் வந்து சூப்பர் ஹிட் பாடல்கள் வந்து இந்த படத்துக்காக போடப்பட்டு அந்த பாடல்கள் வந்து எடுக்காமலே போயிருக்காங்க. அந்த பாடல் எடுக்காத அந்த பாடல்கள் வந்து ரசிகர்கள் மத்தியில் வந்து பெரிய கொண்டாட்டமாக அமைஞ்சிருக்க பாடல்லாம் உண்டு. உதாரணமாக சொன்னோம்னா வருஷம் 16 படத்தில் வந்து எல்லா பாட்டுமே சூப்பர் ஹிட்டு. அது வந்து யங்ஸ்டர்ஸோடைய ஒரு மிகப்பெரிய ஐக்கான், இப்போ வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஐக்கானாக இருக்கிற ஒரு பாடம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வருஷம் 16 தான். எத்தனை வருடங்கள் ஆனாலும் அது வருடம் 16ஆகவே இருப்பதற்கு முதல் காரணம் அந்த படத்தினுடைய கதையமைப்பும் அந்த படத்துடைய இசை அமைப்பும் தான் முக்கிய காரணம் இடம் பிடிச்சது. அந்த படத்தில் எல்லா பாடல்களும் வழக்கமாக இருந்திருக்கும். அதில் முக்கியமான ஒரு பாட்டு வந்து கலையாத மனமும் உண்டோ, அந்த பாட்டு இருக்குது. அந்த படத்திலே கிடையாது. அது வந்து நீளம் கருதி அந்த பாடலை வந்து அதை எடிட் பண்ணிட்டாங்க. திரும்ப அந்த பாடலை வந்து படத்தில் வைக்கிறதுக்குள்ள படம் 100 நாளுக்கு மேலே ஓடி போச்சு. அதோட அந்த கேசட்டுகள்லேயே அந்த பாட்டு வந்து ரசிகர்களால் அதிகமாக கேட்கப்பட்ட பாட்டு அந்த பாட்டாக மாறுச்சு. அந்த பாடல் வந்து எல்லாமே திருவிழாக்களிலையும் பள்ளிக்கூட விழாக்கள்லையும் அதிகமாக மாணவர்கள் வந்து பயன்படுத்தி அந்த பாட்டுக்கு நடனம் ஆடினாங்க. அதுதான் அந்த பாடலுடைய மிகப்பெரிய வெற்றியாக அமைஞ்சது. அதே போல் வந்து ராஜாதி ராஜா படத்தில் டைரக்டர் சுந்தர்ராஜன் அவர்கள் வந்து இயக்குன ரஜினி படம், பாவலர் கிரியேஷன்ஸ் இசைஞானி இளையராஜா அவர்கள் தயாரித்த அந்த பாவலர் கிரியேஷன் தயார் பண்ண படம். அந்த படத்தில் வந்து இவருடைய ஸ்டைல் ஆஃப் ஸ்டோரி டெல்லிங், அதாவது சுந்தர்ராஜன் அவர்களுடைய கதை சொல்கிற பாணியிலேயே வித்தியாசமாக ரஜினிக்கு வந்து இவர் எப்படி படம் எடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியே வந்தது. ஆனால் அந்த படத்தை வந்து அவர் அந்த கதை சொன்ன விதத்தில் வந்து ரொம்ப பிரமாதமான மிகப்பெரிய ஹிட்டாக வந்து அந்த ராஜாதி ராஜா படம் வந்து அமைஞ்சது. இன்னும் சொல்லப்போனால் அந்த படத்தில் வந்து பாடல்கள் வந்து அந்த மீனம்மா மீனம்மா பாடல் வந்து ரொம்ப, அதாவது மேடை கலைஞர்களுக்கு வந்து ரஜினியை அடையாளப்படுத்தி மாதிரி ரஜினி மாதிரி வேஷம் போட்டுட்டு ஆடுற அந்த மேடை கலைஞர்களுக்கு வந்து இந்த மீனம்மா மீனம்மா பாடல் வந்து ஒரு பெரிய வருமானத்தை ஈட்டி கொடுத்ததுன்னு சொல்லலாம். காரணம், ரஜினி மாதிரி ரஜினி ஸ்டைலில் அதில் வந்து ஒரு மாதிரி ஜிகினா சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு ரஜினி அது ஒரு சிப்பிக்குள்ளேருந்து திறந்து வர்ற ஒரு முத்து மாதிரி வெளியில் வருவார். அப்படியான அந்த காட்சியை அமைப்பை மேடையிலே அவங்க வந்து நடன கலைஞர்கள் எல்லாம் அந்த செட்டப்பே போட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த பாட்டு வந்து பொதுமக்கள்கிட்ட வந்து பெரிய அளவில் ரீச் ஆனதுன்னு வச்சுக்கோங்க. அதையும் மீறி எல்லாராலும் ரொம்ப பாடப்பட்ட ஒரு மெலடி பாடல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓ நெஞ்ச தொட்டு சொல்லு ஏ ராசா என் மேலாசை இல்லையா. இந்த பாட்டு வந்து ரொம்ப, அதாவது உருக்கமாக ரொம்ப பயங்கரமாக இருந்தது. இந்த பாட்டு போட்ட உடனே இந்த பாட்டை கேட்டு, பாட்டு ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, அதனால நீங்கள் இந்த பாடலை வந்து படத்தில் வைக்க வேண்டாம் அப்படின்னு ரஜினி சார் சொல்லிட்டார். ராஜா சார் வந்து என்ன இந்த பாட்டு நல்லா இருக்கு, இவர் வந்து வைக்க வேணாம்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரராஜன் சாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த பாட்டு. ஆனால் வந்து இந்த பாட்டு வந்து படத்தில் இருக்க வேண்டாம், அது ரொம்ப ஸ்லோ சாங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பாடலை வைக்காம போயிட்டாங்க. ஆனால் பாடல் வெளியாகி கேசட் வெளியாகி ஒரு வாரம் கழித்து கோயில், குளம், விழாக்கள், கல்யாணம் எல்லாம், அதாவது இன்னும் சொல்லப்போனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு துக்க வீட்டில் இந்த பாடலை வந்து போட்டு கேட்கிற அளவுக்கு பெரிய அளவு வரவேற்பு பெற்ற பாட்டு ஓ நெஞ்ச தொட்டு சொல்லு என் ராசா என் மேல் ஆசை இல்லையா அப்படிங்கிற அந்த பாட்டு. அது வந்து அல்டிமேட் ஹிட் ஆகி போச்சு. படம் வெளியே வந்துருச்சு. படம் வெளியேறிச்சு. பாட்டு எல்லா பாட்டையும் விட இந்த பாட்டு ரொம்ப இதமாகவும் எஃப்எம்கள்லையும் அடிக்கடி போடக்கூடிய பாடலாகவும் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பக்கூடிய, அதாவது அந்த ஆடியோ மட்டும் வர்ற அந்த மாதிரி பாடலாகவும் பல இடங்கள்ல வந்து இந்த பாட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டோன்னா ரஜினி சாருக்கு ஒரு மாதிரி கில்ட்டி ஃபீலிங் ஆகி, சார் எப்படியாவது இந்த பாட்டை வந்து படத்தில் வச்சிருங்க, அதாவது படம் வெளிவர்றது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எப்படியா அந்த பாடலை வந்து படத்தில் வச்சிருங்க, நல்ல ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னு டைரக்டர் சொன்னோன்னா டைரக்டர் வந்து அப்படிலாம் வைக்க முடியாது சார் அப்படின்ட்டார். அது இருந்தாலும் அந்த ஒரு படைப்பாளிகளுக்குள்ள அந்த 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 கோபம் இருக்கும்ல, நம்ம எல்லா பாட்டும் ஹிட் ஆகும்னு சொல்லி தான் ஒரு மியூசிக் டைரக்டர் பாடலை வந்து கம்போஸ் பண்ணுவாங்க. ஆனால் அது வந்து இந்த பாட்டு வேண்டாம், இது ஸ்லோவாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அது அவரால் ஏற்றுக்க முடியல. அதனால அந்த கோபத்தில் வந்து நீங்கள் டைரக்டர் ராஜா சார்கிட்ட சொன்னோன்னே நீங்கள் டைரக்டர்கிட்ட பேசிக்கங்க அப்படின்னு ரஜினி சார்கிட்ட சொல்லிட்டார். டைரக்டர்கிட்ட பேசுங்க ரஜினி சார் அப்படின்னு சொன்னோன்னே அவருக்கு டைரக்டர்கிட்ட கேட்கணும், டைரக்டர் முடியாது அப்படின்ட்டார். அது வரைக்கும் அந்த அந்த பாடல் வந்து இது வரைக்கும் படத்திலே இடம்பெறலை. இன்னும் சொல்லப்போனால் அந்த பாடலை வந்து வேறு ஒரு படத்தில் ஒரு கதைப்படியான உள்ள ஒரு படத்தில் வந்து வைக்கிறதுக்காக அனுமதியே கேட்டாங்க. இந்த பாட்டை நாங்கள் காட்சிப்படுத்துகிறோம், நீங்கள் எங்களுக்காக அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க யாரும் கொடுக்கல. அந்த பாடல் வந்து தான் இந்த நெஞ்சத்தொட்டு சொல்லு ஏ ராசா அந்தங்கிற அந்த பாடல். அதே போல் வந்து மனோஜ் கிரியேஷன்ஸ் ப்ரொடக்ஷனில் வந்து அலைகள் ஓய்வதில்லை படத்தில் வந்து ஒரு பாட்டு இருக்கும். அது வந்து புத்தம் புது காலை பொன்னிற வேளை, இந்த பாடல் வந்து ராஜா சார் வந்து டியூன் போட்டதுக்கு அப்புறம் படத்தில் வந்து சார் டைரக்டர் பாரதிராஜா சார் வந்து இந்த பாடல் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டார். முடிவு பண்ணோன்னா அவர் சார் எதுவும் சொல்லலை, இது வந்து பிக்சரைசேஷன் பண்ண முடியல, அது எங்கெங்கே போகணும் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க அப்படிங்கிறத அதை வந்து அதுக்கப்புறம் சாரும் அந்த விஷயத்தை தலையிடலை. அவங்க பிஸியாக ஓடிக்கிட்டு இருந்தனால ராஜா சார் வந்து இந்த பாட்டை தலையிடலை, சரி வேண்டான்னா விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. திரும்ப பல ஆண்டுகளுக்கு பிறகு டைரக்டர் கார்த்தியோட இயக்கத்தில் வந்த மேகா படத்தில் வந்து அதோட பட தயாரிப்பாளர் திரு ஆல்பர்ட் அவர்கள் வந்து இந்த பாட்டை வந்து எப்படியாவது நம்ம படத்தில் வந்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த படத்தில் தான் சிருஷ்டி டாங்கே வந்து அறிமுகமாகறாங்க. அவர் அசோக் செல்வன் வந்து கதாநாயகன் நடிச்சிருந்தார். அந்த பாட்டை வந்து இதில் இந்த படத்தில் வந்து பயன்படுத்தினாங்க. புத்தம் புது காளையை வந்து இந்த படத்தில் பயன்படுத்தினாங்க. இதுக்காக தயாரிப்பாளர் வந்து எப்படி ஒரு புது பாடலுக்கு எப்படி வந்து விலை கொடுத்து அதை வாங்குவாங்களோ அது மாதிரி 5 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து இந்த புத்தம் புது காலை பாடலை வந்து அந்த அவருடைய மேகா படத்தில் வந்து வச்சார். எதிரே வந்து அனிதா தான் பாடியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அனிதாங்கிறவங்க வந்து ஒரு நல்ல பாடகி, அவங்க பாடியிருப்பாங்க அப்படின்னு அவங்க தான் பாடினான்னு நினைக்கிறேன். அதை சாலி கிராமத்தில் ஒரு பழைய வீட்டில் வந்து ஷூட் பண்ணி அந்த படத்தில், அந்த பாட்டில் வந்து கதாநாயகன் வந்து ஒரு விழாவில் கதாநாயகியை பார்க்குற மாதிரியான ஒரு காட்சி, அவர் ஃபோட்டோகிராஃபராக இருப்பார், இந்த பொண்ணு அந்த கல்யாண வீட்டில் பாடிட்டு வர்ற மாதிரியான காட்சி சூப்பராக இருந்து ரசிகர்கள்ட்ட வந்து மறுபடியும் ஒரு பெரிய வெற்றிகரமான பாடலாக வந்து இந்த பாட்டு வந்து இருந்தது. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி உள்ள படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கே போகும் ரயில் படத்தில் ஒரு பாடல் வந்து இருக்கும், மலர்களே நாதஸ்வரங்கள் அப்படிங்கிற பாட்டு வந்து, அந்த பாட்டு வந்து யார் எழுதுனது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். கண்ணதாசனோ திரு வாலி அவர்களோ திரு கங்கையமரன் அவர்களோ கிடையாது. இது இந்த பாடலை எழுதுனது பாலசுப்ரமணியம், அதாவது சிற்பி அப்படின்னு அழைக்கப்படுற சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் வந்து இந்த பாடல் எழுதினார். அவர் ஒரு முழு நேர இலக்கியவாதி. இலக்கியவாதினா சாகித்ய அகாடமி விருதுகள்லாம் வாங்கினவர். சாகித்ய அகாடமி குழுவில் வந்து தமிழகத்தினுடைய நெறியாளராக அவர் இருந்தாங்க. அவரும் வந்து ராஜா சாருக்கு நல்ல நெருக்கமான நட்புல உள்ளவங்க. ராஜா சார் வந்து இலக்கியவாதிகள்கிட்ட வந்து ரொம்ப நெருக்கமாக பழகக்கூடியவர். அவங்களுடைய படைப்புகளெல்லாம் பற்றி பேசுவாங்க, அவங்கள்ட்ட பேசிக்குவாங்க. அப்படி வந்து சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் இருக்காங்க. பெரும்புலவர் பா நமச்சிவாயம் அப்படி இருக்காங்க. தமிழ்கடல் நெல்லைக்கண்ணன் ராஜா சாருடைய தொடர்பில் இருந்தாங்க. பச்சையப்பன் கல்லூரி உடைய பேராசிரியர் ஒருவர் இருக்காங்க. இவங்க எல்லாம் வந்து இலக்கிய முழு நேரம் இலக்கியவாதிகள். சினிமாவுக்கும் அவங்களுக்கும் தொடர்பே கிடையாது. அப்துல் ரஹ்மான் அவங்க இருந்தாங்க, ஜெயகாந்தன் அவர்களுடைய எல்லாமே ராஜா சார்கிட்ட நெருக்கமான ஒரு வட்டத்திலையும் அவருடைய அன்பை பெற்றவர்களாக இருந்தாங்க. அப்படி இருக்கிற சூழலில் வந்து சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்களை வந்து இந்த பாடலை வந்து எழுத வைக்கிறதுக்கு அவங்க சார் முயற்சி பண்ணி அவரும் வந்து எழுதி கொடுத்தாங்க. எழுதி கொடுத்து இந்த பாட்டை வந்து எங்கே ஷூட் பண்ணோம் அப்படின்னா பழனி பக்கத்தில் வந்து ஒரு இடத்துல ஷூட் பண்ணக்கூடிய லொக்கேஷன்லாம் பார்த்து சென்னையிலிருந்து அதாவது நாதஸ்வரம் மாதிரி பூக்களை வந்து நாதஸ்வர வடிவில் வந்து ஒரு, அதாவது பெரிய கிராமங்களில் வந்து வாய்க்கால் கரை ஓரமாக ஒரு பூ வந்து ரேடியா பூன்னே அது பேர், அதுக்கு கிட்டத்தட்ட ரேடியா மாதிரியே இருக்கும். உள்ள ஒரு வெள்ளோ கலர் பூ, இதழ்கள் வந்து மஞ்சள் கலராக இருக்கும், உள்ள வந்து ஒரு கருநீல கலரில் வந்து அந்த பூ இருக்கும். அந்த ரேடியோ பூக்கள் சைஸ்லேயே வந்து பெரிய பெரிய பூக்களாக செய்து அங்கேருந்து லாரியில் கொண்டு போய் பழனி பக்கத்தில் ஒரு இடத்துல வந்து படப்பிடிப்பு நடத்துறதுக்கான முயற்சியெல்லாம் வந்து பண்ணாங்க. படப்பிடிப்பும் நடத்துனாங்க. ஆனால் என்ன காரணம்னு தெரியல, அந்த அந்த குறிப்பிட்ட பாட்டு வந்து அந்த படத்தில் இடம்பெறவே இல்லை. ஆனால் பாட்டு வந்து பெரிய பெரிய வெற்றி பாடலாக இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் வழக்கமான கவிதை வரிகள் இல்லாமல் கற்பக பூ கொண்டு கருநீல கண்கள் ரதி தேவியோ விளையாடினாள் காதல் தேவன் கைகளில் சேர மலர்களே நாதஸ்வரங்கள். இந்த மாதிரி வித்தியாசமான ஒரு சொல்லாடலோட அந்த பாட்டை வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி கமலுடைய அவருடைய படத்துல வந்து கிட்டத்தட்ட அது சட்டம் என் கையில் நினைக்கிறேன். அந்த படத்துல வந்து ஒரு பாடல் வந்து பெரிய ஹிட் ஆகி ஆடியோவில் வந்து அந்த விற்பனையில வந்து பெரிய நம்பர் 1 இடத்தை பிடிச்ச ஒரு பாடல் வந்து இருக்கு. ஆழக்கடலில் தேடிய முத்து, ஆசை சுகத்தில் தோன்றிய முத்து, எங்க ராசா கண்ணு ஆயிரத்தில் ஏ ஒன்று. அந்த பாட்டு வந்து படத்திலே இடம்பெறல. என்ன காரணம் அப்படிங்கிறதும் இது வரைக்கும் தெரியல. ஆனால் இந்த பாட்டுக்கு வந்து இப்போதும் ரசிகர்கள் இருக்காங்க. ஜெய் பீம் படத்துல வந்து ஒரு சின்ன காட்சியில வந்து இயக்குனர் திரு தாச ஞானவேல் அவர்கள் இந்த பாடலை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. அவ்வளவு ஒரு சீரியஸான காட்சி உள்ள ஒரு படத்துல வந்து இந்த பாட்டு வந்து வந்த உடனே குபுக்குன்னு நமக்கெல்லாம் வந்து கண்ணீர் வந்துடும். காரணம் என்னன்னா, அந்த கதாநாயகன் ராஜா கண்ணு அப்படிங்கிற கதாநாயகன் ஒரு எளிய குடும்பத்துல, ஏழை குடும்பத்துல, ஒரு மலை கிராம குடும்பத்துல வந்து வாழ்ந்துட்டு இருக்கும்போது கணவனை பிரிஞ்சு கர்ப்பிணியா இருக்கிற அந்த கதாநாயகி அவர்கள் வந்து அந்த ஒரு ஓலை குடிசையில வந்து ரேடியோ பெட்டியில வந்து அந்த பாட்டு ஒலிக்கும். அது வந்து அப்படி ஒரு அந்த அந்த பாடல் வந்து ஒலிச்ச உடனே அந்த காட்சி பிரம்மாண்டமா மாறுது. அப்படி ஒரு பாட்டு அந்த ஆழக்கடலில் தேடிய முத்துங்கிறவர். அதனால அந்த பாட்டு வந்து திரைப்படத்துல வந்து இல்லை. இதே மாதிரி கமலுடைய இன்னொரு படத்துல வந்து எனக்குள் ஒருவன் நினைக்கிறேன், அதுல வந்து முத்தம் போதாதே சத்தம் போடாதே ரத்தம் சூடானது, அந்த பாட்டு வந்து அதுவும் படத்துல இல்லை. இன்னும் தளபதி படத்துல அதே மாதிரி தளபதி படத்துலையும் ஒரு முக்கியமான பாட்டு, அதாவது புத்தம்புது பூ பூத்ததோ எண்ணங்களில் தேன் வார்த்ததோ மொட்டை விழுந்ததானானதோ செல்லடி என் செல்ல கிளியே. இந்த பாட்டு பானுப்பிரியா வந்து ரமணா அப்படிங்கிற அந்த ரவுடியை வந்து சூர்யா ரஜினி அவர்கள் வெட்டி கொலை செய்த பிறகு பானுப்பிரியா விதவையாகிறார். அவருடைய குழந்தையோட அவர் சந்திக்கிற அந்த சந்திப்பு இருக்கு, அவங்க பார்க்கிற ரஜினியோட அந்த குற்ற உணர்வு இருக்குல்ல, அந்த நம்மளால தான் இந்த பொண்ணு விதவையாயிட்டு இந்த குழந்தை வந்து அனாதை ஆயிட்டு அப்பா இல்லாம போயிட்டு அப்படிங்கிற அந்த அந்த ஒரு பச்சாதாபத்தை வந்து ரஜினி சார் வந்து தன்னோட கண்களில் காமிச்சிருப்பார். அப்போ அவங்களுக்குள்ள ஒரு உள்ளூர உணர்வுல ஒரு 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 விதவை திருமணம் நடக்கிற மாதிரி ஒரு ஒரு காதல் உருவாகிற மாதிரியான ஒரு காட்சி அமைப்புல தான் இந்த பாட்டு வந்து புத்தம்புது பூ பூத்ததோ அப்படிங்கிற வந்து இவங்க எழுதியிருப்பாங்க வாலி சார். நிழல்கள் படத்துல வந்து ஒரு பாட்டு உண்டு. அதாவது தூரத்தில் நான் கண்ட உன் முகம் நதி தீரத்தில், அந்த பாட்டு வந்து ரொம்ப பயங்கர மெலோடியாக இருக்கும். ரொம்ப நம்மளை வந்து அப்படியே ஒரு மாதிரி ஒரு குளிர்ந்த பகுதியில் வந்து அழைச்சிட்டு போகிற மாதிரியான ஒரு ஒரு பாட்டுக்கு வந்து ஒரு உணர்வை ஏற்படுத்தும். இந்த பாட்டை வந்து பஞ்சு அருணாசலம் சார் எழுதியிருந்தாங்க. அது வந்து அந்த பாடல் வந்து அந்த படத்திலே இல்லாமல் போச்சு. அது ஏன் அப்படிங்கிறத ஒரு நாள் ராஜா சாரே நம்ம வந்து கேட்கலாம், நம்ம கேட்போம், இந்த மாதிரி பாடல்கள்லாம் ஏன் சார் படத்தில் வைக்காமல் போயிட்டாங்கன்னா அவர் நேரடியாக சொல்லுவாங்க, டைரக்டர் தான் கேட்கணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த இதில் வந்து பயன்படுத்த, அதாவது கல்லுக்குள் ஈரம் படத்தில் நீங்கள் அந்த பாடலை வந்து சிறு பொன்மணி அசையும் அதில் தெரிக்கும் புது இசையும், அந்த பாட்டு வந்து அந்த படத்தில் பயன்படுத்தியிருப்பாங்க. ஆனால் விட்டு விட்டு சாங் விட்டு விட்டாக பயன்படுத்தியிருப்பாங்க. படப்பிடிப்பு நடத்துகிற பாரதி ராஜா வெண்ணிறாடை நிர்மலாவுக்கு சொல்லி கொடுக்கும் பொழுதும் ஆகட்டும், திரும்ப அருணா அவர்கள் பாரதி ராஜாவை காதலிக்கிற, உள்ளூரை காதலிக்கிற அந்த உணர்வை வெளிப்படுத்துகிற அந்த காட்சிகளை மட்டும் பயன்படுத்தியிருப்பாங்க. ஆனால் சுப்பிரமணியபுரம் படத்துல வந்து அந்த பாடல் அந்த படத்துக்கு மிகப்பெரிய பலமாக அமைஞ்சது வந்து இந்த பாடல் தான். அதை வந்து முதல் முறையாக ஒரு பழைய பாடலை, படத்துடைய பாடலை வந்து ஒரு புது படத்துல பயன்படுத்தப்பட்டது அப்படிங்கிறது சுப்பிரமணியபுரம் படத்துல இருந்து தான். இந்த பழைய பாடல்களை பயன்படுத்தினா அதுக்கு வந்து காப்பிரைட்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற பிரச்சனையை அங்கிருந்து ஆரம்பிக்குது. காரணம் என்னன்னா, இதுக்கு ஒரிஜினலாக போடப்பட்ட கல்லுக்குள் ஈரம் படத்துல பயன்படுத்தப்பட்டதை விட சுப்பிரமணியபுரம் படத்துல இந்த பாடலை வந்து ரொம்ப கச்சிதமா இயக்குனர் சசிகுமார் அவர்கள் பயன்படுத்தி இருந்தார். இந்த படம் வெளியாகி அந்த பாடல் வெற்றிகரமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிற அதே நேரத்துல ஒரு நாள் வந்து இசைஞானி திரு இளையராஜா அவர்களை நான் சந்திக்க போயிருந்த போது அப்போ வந்து அவங்க சொன்னாங்க, இந்த படத்துல சார் சொன்னாங்க, இந்த கல்லுக்குள் ஈரம் படத்தை விட இந்த படத்துல இந்த பாடலை வந்து ரொம்ப சிறப்பாக பயன்படுத்தியிருக்காங்க, ரொம்ப காட்சிப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, ரொம்ப சூப்பராக பண்ணி ரொம்ப அழகாக பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ கூட அன்றைக்கு வந்து மறுநாள் வந்து சசிகுமாரை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னப்போ நான் வந்து சசிகுமார் சாருக்கு அந்த தகவலையும் தெரிவித்தேன். அவங்க வந்து மறுபடியும் சந்திச்சாங்க. ஆனால் அடுத்து சில நாட்கள்ல இருந்து தான் இந்த காப்பிரைட்ஸு பற்றின சர்ச்சையும் விழிப்புணர்வும் அதிகமாக பேசப்பட்டது. அங்கே தான் தீவிர நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சாங்க இசைஞானி திரு இளையராஜா. எல்லாரும் சொல்கிறாங்க, காப்பிரைட்ஸுக்கு வந்து நாங்கள் தான் பணம் கொடுத்துட்டோமே, எதுக்கு திரும்ப திரும்ப கேட்குறாங்க, ராஜா சார் கேட்குறாங்க அப்படின்னு எல்லாரும் வந்து பேசுகிறாங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. நீங்கள் வந்து பாட்டுக்காக பணம் கொடுக்கல, இசைஞானி திரு இளையராஜா அவர்கள் பெயரை வந்து திரையில வெளியிடுறதுக்காக தான் நீங்கள் பயன்படுத்திருக்கீங்க. இதுதான் உண்மை. காரணம் என்னன்னா, இந்தியாவில் மட்டும்தான் காப்பிரைட்டோட சட்டம் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. வெளிநாடுகளில் நீங்கள் வந்து ஒரு சின்ன லைன், சின்ன ஒரு வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தினாலும் அதை வந்து அந்த சம்மந்தப்பட்டவங்க நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தால் யார் பயன்படுத்தினாங்களோ அவங்கள் வாழ்நாளில் சம்பாதித்த சொத்துக்களையும் இனியும் சேர்த்து சம்பாதிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் பல தீர்ப்புகள் வந்திருக்கு. அதனால தான் காப்பிரைட் சட்டம் வந்து ஃபாரின்ல வந்து காப்பிரைட் சட்டம் அப்படின்னா ரொம்ப பயப்படுறாங்க. ஏன் அன்னைக்கு வந்து எஸ்பி திரு பாலசுப்ரமணியம் அவர் மேலே சார் வந்து கேஸ் போட கிடையாது, அவங்கள வழிநடத்தி சென்ற ஸ்பான்சர்ஷிப் கம்பெனி மேலே தான் சார் வந்து கேஸ் போட்டாங்க. எல்லாரும் தப்பாகவே பேசிகிட்டு இருக்காங்க. எஸ்பிபி அவர்கள் மேலே வந்து ராஜா சார் வந்து கேஸ் போட்டது மாதிரி அப்படிலாம் கிடையாது. ஏன் வந்து அப்போ பயந்தாங்க அப்படின்னா, ஃபாரின்ல வந்து காப்பிரைட்ஸுடைய உரிமை, கருத்தியல் உரிமை, கற்பனை உரிமை, இதுக்கான சட்டம் வந்து ரொம்ப கடுமையாக இருக்குது. அதாவது இஸ்லாமிய நாடுகளில் இருக்கிற கடுமையான சட்டம் மாதிரி வெளிநாடுகளில் வந்து இந்த கருத்து உரிமையை வந்து உரிமை மீறல் சட்டம் வந்து, அதாவது கற்பனை திருட்டு வந்து பண்ணீங்கன்னா ரொம்ப கடுமையாக இருக்கிற சொத்தையும் அவங்கள்ட்ட ஒப்படைக்கணும், அதுக்கு அப்புறமும் நீங்கள் அவங்களுக்கு சம்பாரிச்சு கொடுக்கணும் அப்படின்லாம் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. உதாரணமாக சொல்றது நான் இப்போ சொல்லியிருக்காங்க. அதனால தான் பயந்தாங்க எல்லாரும். ஆனால் இதுக்கு இந்த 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 படத்துக்கு அப்புறம் வந்து முறைப்படி எல்லாம் வந்து ராஜா சார்கிட்டயோ அவங்க உரிமை உள்ள கம்பெனி நிறுவனங்கள்கிட்டயோ அனுமதி வாங்கிட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு ஒரு ஒரு இது ரிலாக்ஸேஷன் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி செஞ்சுட்டு போயிடலாம். அந்த எல்லா பாடல்களையும் பயன்படுத்தி இது பண்ணிக்கலாம். அப்புறம் இன்னொரு பாடலை வந்து நம்ம இந்த பாட்டு பிரச்சனைக்கு வருவோம். மணிப்பூர் மாமியார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து தயார் பண்ணாங்க. அதில் வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து நடிக்க வேண்டிய படம். இவர் விஜயகுமார் ஹீரோவாகவும் ஜெயலலிதா அவர்களும் நடிக்க வேண்டிய படம். பாடல்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 பாடல்கள்லாம் போட்டாச்சு. 5 பாடல்களும் நல்லா ஹிட் ஆயிருச்சு. அதில் ஒரு பாட்டு வந்து சமையல் பாட்டு, சமையல் பற்றின பாட்டு. இப்போது உன்னால் முடியும் தம்பியில் வந்து அந்த கருத்தை வந்து வச்சுருப்பாங்க. என்ன சமையலோ அன்னி சமைத்த சமையல் தின்று மரத்து போனதே அப்படிங்கிற அந்த பாடல் வந்து அது மாதிரி மணிப்பூர் மாமியார் அப்படிங்கிற அந்த படத்துல வந்து விஜயகுமார் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் நடிக்க வேண்டியது. அந்த படத்துக்காக போடப்பட்ட அது ஜெயலலிதா அவர்கள் நடிக்கலை. காரணம் வந்து அது பல்வேறு அரசியல் காரணமாக இருக்கலாம், அது நமக்கு தேவையில்லை. அந்த பாடலை அந்த படத்துக்காக போடப்பட்ட பாடல் ஒரு பாட்டு பெரிய ஹிட் ஆனது. வேற வழி இல்லாமல் அந்த ஒரு பாட்டை வந்து ரெக்கார்டு பிளேயரில், அது எல்பி ரெக்கார்டு, அதில் வந்து போட்டாங்க. அது போட்டு செம ஹிட்டாச்சு. இப்போ நல்லா விற்பனையாச்சு அந்த பாடல் வந்து. அந்த பாட்டு கவிஞர் திரு முத்துலிங்கம் ஐயா அவர்கள் எழுதியிருந்தாங்க. ஆனந்த தேன் காற்று தாலாட்டுதே, அலை பாயுதே, மனமேங்குதே, ஆசை காதலியே, ஆனந்த தேன் காற்று தாலாட்டுதே. இந்த பாட்டு வந்து பெரிய அளவு வெற்றி, பயங்கரமா வெற்றி பெற்றதுனால அந்த படத்துலேருந்து வேற எங்கேயும் வைக்க முடியாமலும் போயிடுச்சு. அந்த படத்துக்காக பாடின பாட்டை ஷூட் பண்ண முடியாமலும் போச்சு, அந்த படமே எடுக்காதனால. இன்னும் ஒரே ஒரு வாய்ப்பு, இன்றைக்கு இருக்க தலைமுறையினர் வந்து இந்த பாடலை வந்து அதுக்கான உரிமையை வந்து முறைப்படி சட்ட ரீதியாக இசைஞானி திரு இளையராஜா அவர்களிடம் வாங்கி இந்த பாட்டை வந்து தங்களுடைய திரைப்படத்துல பயன்படுத்தினால் அந்த படத்துக்கே ஒரு மிகப்பெரிய பார்வை வரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. காரணம் வந்து இந்த பாடத்துல இந்த பாடல் வரிகள்ல இருக்க இனிமையும் சுகமும் வந்து வேற எதுலையுமே வராது, எந்த பாட்டுலையும் வராது. அதுல சிதம்பரம் ஜெயராமன் மாதிரி அவர்கள் பாடுறதுக்கு மலேசியா வாசுதேவன் அவர்கள் முயற்சி பண்ணியிருப்பாங்க. அதுவே பெரிய ஒரு அழகா இருக்கும். நீங்க அதை பார்த்தீங்கன்னா ஜானகி தான் நினைக்கிறேன், அவங்க அந்த பாடலை வந்து ரொம்ப ஏகாந்தமா இருக்கும். அந்த பாட்டு வந்து சுகமா, அவ்வளவு சுகமா இருக்கும். இன்றைக்கு இருக்க இளம் இயக்குநர்களுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்க மணிப்பூர் மாமியார் படம் அந்த ஒரு பாடலை மட்டும் வாங்கி ராஜா சார்கிட்ட அனுமதி வாங்கி நீங்க படத்துல பயன்படுத்திங்கன்னா பெரிய அளவுல வெற்றி பெறமா மறுபடியும் ஒரு ரவுண்டு வரும் அது. அதனால இளைய தலைமுறையினர்கள் வந்து இதை கவனிச்சுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH CINEMA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.